இப்படி ஒரு நியூஸ் வரும்னு சொல்லி நம்ம யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் திடீர்னு ஒரு செய்தி வந்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையுமே உலுக்கி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், மணிரத்னம் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு இயக்குனர், அதாவது இந்தியாவுக்கு இந்திய சினிமாவுக்கே பெருமை தேடி தந்த இயக்குநர்கள் இவரும் ஒருத்தர். இவருடைய படைப்புகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவர் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து பண்ண ஒரு திரைப்படம் இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரேமையும் செலிப்ரேட் பண்ணுறோம். ஒவ்வொரு பாடல்லேருந்து அதில் ஒரு பிரேக்கப் காட்சினா கூட இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் கனெக்ட் ஆகிற அளவுக்கு இருந்த படம்னா தளபதி. நட்புக்கு, காதலுக்கு, எல்லாத்துக்குமான விஷயங்கள், தாய் பாசம் அனைத்துமே அந்த திரைப்படத்தில் வந்து நிறைஞ்சிருக்கும் தளபதியில். இப்போ பார்த்தா கூட ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளோ அற்புதமாக எப்படி செதுக்கியிருக்காரா நம்ம மணிரத்னம் சார் அப்படின்னு சினிமா ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மணிரத்னம் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தலைமுறையில் இந்த ஒரு காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து ஒரு படம் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்தால் எப்படி இருக்கும்? நம்மளால் நம்ப முடியுமா? ஆனால் அப்படி ஒரு மிராக்கிள் தான் இப்போ நடக்க போகுதுன்னு தான் தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்த், மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான் இந்த ஒரு காம்போவில் ஒரு திரைப்படம் வரப்போகுது. அதுக்கான ஒரு கதையை வந்து மணிரத்னம் அவர்கள் சொன்னதாகவும் சூப்பர் ஸ்டாருக்கு அது ரொம்ப பிடிச்சி போனதாகவும் அது இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. சரி, இந்த அறிவிப்பு எப்போ வெளிவரும் அப்படின்னா அது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக நமக்கு இருக்குது. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வர்ற டிசம்பர் பன்னெண்டு சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இதற்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு இப்போது செய்திகள் வலம் வருது. இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கும் நடந்தால். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், மணிரத்னம் அவர்கள் எல்லா காலகட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டேரக்டர் தான். ஒரு ஓகே கண்மணி கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றுமே அவருடைய படைப்புகள் அவ்வளோ அற்புதமாக அந்த பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே திரையில் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளி அவர். இப்போ ரஜினிகாந்த் அவர்களோட படம் பண்ணால் நிச்சயமாக அந்த ஜானர் வேறு மாதிரி இருக்கும். அவருடைய ஸ்டைலில் சூப்பர் ஸ்டாரை நிச்சயமாக அவருடைய ரஜினிகாந்த் அவர்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் தான் அவர் வந்து அவர் பண்ண வைப்பாருங்கிறது தான் நம்மளுடைய கெஸ்ஸிங்காக இருக்குது. அப்படிங்கிறப்போ நிச்சயமாக ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணி அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்கும் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில். நிச்சயமாக இது கன்ஃபார்ம் ஆகி அஃபிஷியலாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நிச்சயமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த வரிசையில் யார் யாரெல்லாம் இருக்கா சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த படங்கள் அப்படின்னா, இப்போ கூலி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தெரியும். அதுக்கடுத்து நெல்சன் அவர்களோட ஜெயிலர் டூ இருக்குது. அப்புறம் மாரி செல்வராஜ் அவர்களோட ஒரு படம் இருக்குது அப்படிங்கிற செய்திகளும் வருது. அதை தொடர்ந்து இப்போ மணிரத்னம் அவர்களும் அந்த லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆயிருக்காரு. இன்னும் வேறு யாரெல்லாம் ஆட் ஆக போகிறாங்கிறது தெரியல. ஆனால் ஒரு விஷயம் கன்ஃபார்ம், இதுக்கு பிறகும் சூப்பர் ஸ்டார் வந்து இன்னும் நின்று விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டார் மனுஷன். ஏன்னா அடுத்து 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 படங்கள் லைனப் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த குதிரையின் ஓட்டம் என்றைக்குமே தொடர்ந்து கொண்டே தான் இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வீடியோ வாயிலாக சொல்லக்கூடிய செய்தி. நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? சூப்பர் ஸ்டார் மணிரத்னம் இந்த காம்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வேட்டையன் அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் கொடுப்போம். நான் வேட்டையனுக்கான புக்கிங்லாம் பல இடங்களில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் வேட்டையன் செலிப்ரேஷனில் ஈடுபடுவோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.